Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் போன்ற அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களை, சித்தர்கள் இரண்டு விதமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தை எட்ட முடியும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில யாருக்கும் மனசார தீங்கு நினைக்காமல் இருக்கணும். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களால் முடியுதா, எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமா இருக்காங்கிற விஷயத்தை எங்க கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. மேலும் சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளுங்கள், அதிகமான நன்மைகள் உண்டுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. காலை 7:40 பிறகு 11ஆம் இடத்திற்கு வருகிறாருங்க. 10ஆம் இடத்துல இருக்கும்போது சந்திர பகவான் வந்து குரு பார்வையை பெறுகிறாரு. 11ஆம் இடத்திற்கு வந்த பிறகு தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் புதிய புதிய வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே வியாபாரிக்கு இன்னைக்கு மிக மிக சிறப்பான நாளாக அமைகிறது. வியாபாரிகள் இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்களை நிறைய கிடைக்க பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக தன்னிலை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒரு பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுக்கு வெகு சிறப்பான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலை ரெஃப்ரெஷ் பண்ணிக்க முடியுங்க. நீங்கள் புதியது போல மதிப்புமிக்கதாக உங்களது காதலை மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த நாளாக அமைகிறது. வெற்றி உங்க கை கட்டக்கூடிய தூரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு சக்தி வந்து குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பழைய முதலீடுகள் காரணமாக சில லாபகரமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் வழியில தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுங்க. சோதனைகள் இது வரைக்கும் உங்களை நீங்க சந்திச்சு நிறைய சோதனைகளை கடந்திருப்பீங்க. அப்போ அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எதிர்பார்த்த சில உதவிகள் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டு. பாகப்பிரிவினை ஏதாவது செய்றீங்க, சொத்து பிரிவு ஏதாவது செய்றீங்க அப்படின்னா அதுல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை சிறப்பாக ஈடேறும். எனவே முயற்சிக்க தவறாதீங்க. சொத்து தகராறுகளை தீர்ப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. மனதளவுல புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக அமைகிறது. அலுவலக பணிகள்ல நீங்க நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக இன்னைக்கு காண முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்க அதுல இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காது. இன்றைய தினம் சக்தி மட்டும் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். எனவே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நீங்க செயல்படுங்க. உணர்வுபூர்வமான சில உத்தரவாதம் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டு பெரியவர்களை நீங்கள் உதவிக்கு அழைக்க முடியும். உங்க வீட்டு பெரியவர்கள் மூலமாக, முதியவர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு போட்டி நிறைய இருக்கிறதுனால உங்க டைம் டேபிளை நீங்க அதிகமாக வேலைகளுக்காக நீங்க செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இன்றைய தினம் மாணவர்கள் நேரத்தை வீணடிக்கக்கூடாது. பொழுதுபோக்குகள் அதிகமாக ஈடுபடக்கூடாதுங்க. கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நல்ல ஒரு சர்ப்ரைஸான திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இனிக்குங்க. திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஒரு இனிமையான சர்ப்ரைஸை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு, உதவிகள் எல்லாமே செய்வாங்க. பரிபூர்ணமான ஒத்துழைப்பு உங்க நெருக்கமானவர்கள் வழியில கிடைக்கக்கூடிய ஒரு நாள். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு ஆதரவா இருப்பாங்க. எனவே ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே உடன் பிறந்தவர்களின் உதவிகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய தினம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். உத்தரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் நீங்க அதிகமான தன்னம்பிக்கையை பெறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளும் உண்டு. சிறப்பான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளை நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல மதிப்புமிக்க ஆளாக நீங்க இன்னைக்கு காணப்படுவீங்க. எனவே தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் நினைச்ச உதவிகள் நினைச்ச நேரத்துல உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க இன்னைக்கு வெளியே வருவீங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. சோதனைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.